அயனோ போடுமையா அமருமையா காவலில.
முருமையா காவலில.
உன்னையே தெய்வம் என்று அம்மா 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 உன்னையே தெய்வம் என்று உலகிலே காணாத தெய்வமே இல்லை என்று நீதிக்கு வளம் உண்டு, நிலத்திற்கு மனம் உண்டு, மனதிற்கு ஏற்கும் மனம் உண்டு. மக்களை காப்பதற்கு உனக்கோ அம்மா அம்மா உந்தனுக்கு குணமும் உண்டு, இங்கே அருள் உண்டு, அன்னையே நீ உண்டு. தந்தையிடம் சொன்னது எந்த மனம் உண்டு, மகிழ்வாய் கோடி மக்கள் உண்டு. இன்று சபையோர்க்கு கூடி நின்று அம்மா அம்மா என்று கதறி அழுத பிள்ளைகள் உண்டு. பேரான உலகிலே அம்மா இந்த காணும் மக்கள் மனதுண்டு, மனதுண்டம்மா அம்மா என்று கதறு நெஞ்சும் உண்டு. உந்தன் அருளாலே நான் வாழ்வதுண்டு. வஞ்சகம் இல்லாமலே பெற்ற பிள்ளையர்க்கு வழி நடத்தும் தானி அம்மா. அம்மா அம்மா என்று கதரும் பிள்ளை கதரும் பிள்ளை கலகம் ஏதிருந்தால் மறக்கும் பிள்ளை, அந்த கலகம் ஏதிருந்தால் மறக்கும் பிள்ளை. அம்மா வந்தாலே அவள் அருளை தந்தாலே, அம்மா வந்தாலே அவள் அருளை தந்தாலே. அம்மா அம்மா அருளை தந்தால் உன்னை மறவேதுண்டோ அம்மா மறவேதுண்டோ. மக்கள் நின்று தேடி வந்த மனமும் உண்டோ மனமும் உண்டோ அம்மா மனமும் உண்டோ. கலங்கிய நெஞ்சம் ஒன்று கதறி அழுகுதே பிள்ளைகள் கதறி அழுகுதே. பெற்ற பிள்ளைகள்லாம் நின்று வணங்குதே உன்னை நின்று வணங்குதே அம்மா நின்று வணங்குதே.
கதறி அழுகுதே ஏனம்மா கதறி அழுகுதே. கண்காலங்கி உன்னை தேடி அழைக்குதே அம்மம்மா தேடி அழைக்குதே அம்மம்மா தேடி அழைக்குதே.
அம்மா நீ பெற்ற பிள்ளைகளோ ஏழு செல்வமாய் எழுந்து நின்று பார்ப்பதுண்டால் ஒரு பிள்ளை மறைந்தாலும் மறு பிள்ளைகளோ உன்னை வணங்கி தேடுதம்மா.
தாயே
அம்மா வந்தாலே அழகு தெரிந்த அம்மா வந்தாலே அழகு தெரிந்தவள் ஆணையிட்டு மக்கள் கூட வணங்க தெரிந்தவள். எந்த புள்ள தப்பு செய்தாலும் என்ன பண்ணுவாங்க? வணங்கி என் புள்ள தப்பு செய்யல அது சொல்றதுதான் தாய்.
ஆமா ஆ
வணங்கின மக்கள் உன்னை வழி நடத்துதே வழி நடத்துதே. விளையாட பேர மக்கள் நெஞ்சல் குளிருதே நெஞ்சால் குளிருதே நெஞ்சால் குளிருதே.
பெண்ணெடுத்த பிள்ளை உன்னை தானும் தேடுதே. பெற்றெடுத்த பிள்ளை உன்னை தானும் தேடுதே அம்மா தானும் தேடுதே. கதறி அழுத பெண்கள் உன்னை தானும் தேடுதே அம்மம்மா தானும்
பத்து மாசம் நீ சுமந்த பிள்ளை ஒன்று உன்னை விட்டு போனாலும் அம்மா,
ஆமா. தாயே.
அம்மா
மறு பிள்ளை பிறந்தது பெண்ணாக இருந்தது, தாவி அணைத்தது அம்மா, தவழமும் நின்றது,
ஆ ஆ ஆ
அம்மா
அது தாயை மறவாது இருந்தது.
ஆஹா
ஆமா.
முத்த பெண்ணு தேடுது அது முறையாக நிற்குது, முத்த பொண்ணு தேடுது அது முறையோடு தேடுது, உன்மனத்து வாசல் காலுதே அம்மா என்று கதறி அழுது அழுது.
ஆ
கதறி அழுத தோணுது. முன்னூறு நாள் சுமந்து அம்மா, முன்னூறு நாள் சுமந்து உன்னை முறையோடு பெற்றெடுத்த நான் உன்னை கதறிய பெண்கள் தேடுது, அம்மா பெண்கள் தேடுது.
ஆ
முன்னூறு நாள் சுமந்து மூன்றாம் பிள்ளை நீ பெற்று,
தாயே.
மூன்றாவது பிள்ளை நீ பெற்று அம்மா,
ஆமா.
ஆசையாய் பாசமாய் நீ வளர்த்தாலும் அம்மா, அம்மா என்று அழைத்தால் அழைக்காமல் இருந்தாலும் அஞ்சுதே பிஞ்சி மனம் கொஞ்சி தேடுதே கொஞ்சி தேடுதே, அருளே இருந்து பார்த்தால் நிலை போனது.
தாயே. ஆமா.
அரண்டு நிலை நிறிந்து பார்க்கும்பொழுது நிலையே பூத்து போச்சு.
ஆமா.
என்ன ஒரு பன்னெண்டு மணி நேரம் பார்த்தது அந்த ஒரு முகம்தான்.
அவ்வளவுதான். ஒரு உதயமுகம் தான்.
பூத்த முகத்தில் காண முகமேதமா முகமேதமா, முகிலால் அழைத்த பொழுது ஏறேதம்மா அம்மா ஏறேதம்மா.
மனதினால அம்மம்மா கூட்டமனதினால புகழ் தேடுமா புகழ் தேடுமா. ஆனா நாளைக்கு நீ வரும்போது யார் தேடுவாங்க?
ஆ
இந்த அம்மா தான் தேடுவாங்க.
கேளுவாங்க வாஜரா எதுக்கு வாஜரா
நான் வரும்போது கூட
நான்காவது
தாய் வந்து
நான்காவது பெற்ற பெண்ணாச்ச அம்மா என்று கதறி அழுது தேடு முன்னே
ஆ ஆமா.
அம்மா
நீ நான்காவது பெண்ணை பெற்று
ஆஹா.
நாளையால் நீ நின்னதுண்டோ?
ஆமா.
நிலைய தவறினால் அது நிதமான போதினா, நிலைய தவறினால் அது நிதமான போதினா, நான் கப்பல் பெற்ற தாயம்மா உன்னை நாலு லோகம் அழகியால் வாழ்ந்ததேனம்மா.
நிலையை தவிரினால் நீர் உலகில் வாழ்ந்தாலும், நிலையை தவிரினால் நீர் உலகில் வாழ்ந்தாலும், பெற்றதே அம்மா.
அம்மா ஐந்தாவது பிள்ளையாய் பிறந்தது அங்கு ஆசையாய் தொட்டில் கட்டி அம்மா துடமேல் நடப்பழகி நீ வளர்த்ததுண்டு.
ஆமா. ஆமா.
அந்த நாளாறு மேனியும் இங்கு வளர்ந்தது பிள்ளை என்று அம்மாவை தான் நினைத்து அதறி அழுகுதே கதறி அழுகுதே.
ஆ. ஆ.
தஞ்சமில்லா பிள்ளை உன்னை தேடி நிற்குதே, தஞ்சமில்லா பிள்ளை உன்னை தேடி நிற்குதே.
நான்காவது பிள்ளை என்று நாடி அழைக்குதே அம்மம்மா, நாடி அழைக்குதே. நான்காவது திருப்பம் என்று தேடி அழைக்குதே, தேடி அழைக்குதே.
ஆறாம் இடத்தில் பிறந்த பெண்ணோ
ஆமா.
ஆசையாய் அம்மா என்று அழைத்ததங்கு தேம்பி தேம்பி தனடுதான் தகருமா, தேம்பி தேம்பி தானடுதான் தரழுமாகும்.
ஆ. ஆமா. ஆ.
சம்பளமாய் வந்த பெண்ணோ நீரா போகும், சம்பளத்து பெண்ணடுதான் நீரா போகும். அம்மா
தேம்பி தேம்பி நீ அழுதா என்ன கேட்கோ, என்ன கேட்கோ, உலகில் நீ வந்தாய அம்மா
ஆறாம் பிறப்பிலே பிறந்த பெண்ணோ பிறந்த பெண்ணோ அறிவுக்கால் ஆசையுடன் வளர்ந்த பெண்ணோ அம்மா என்னையாட அளந்தி நிறு பாட அம்மா வளையாட அளந்தி நின்று பாட உலகால நார மாத போதும் நெஞ்சில் குறைகள் தீராத போகும். அம்மாவை வணங்கி அரதோண்டு செய்ய பாரான உலகம் அழித்தீர்க்க வேணும்.
அம்மா என்றார் அம்மா என்று அருள் பாட, அம்மா என்று அருள் பாட, அம்மோடு தேட தேட சென்று
அம்மா ஏழாம் பெண்ணோ பிறந்தது,
ஆமா.
அது வயட்டிலே எட்டு உதைத்தது.
ஆமா.
ஏழாம் பிறப்பிலே பிறந்த பெண்ணோ அது கடைசியாய் நின்றதென்று தாயை வணங்கி வந்து தகரமும் கேட்டு நின்று, தாயை வணங்கி வந்து தகரமும் கேட்டு நின்று, தாயே உன்னை வணங்க வந்தேனம்மா, தாயே உன்னை வணங்கவே வந்தேனம்மா.
ஆ. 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 தாயே உன்னை வணங்கி மமதி நான் வந்தேன். தாயே உன்னை வணங்கி மமதி நான் வந்தேன். ஏலோ மாறையதேனம்மா கமலம்மா ஏலோ மாறையதேனம்மா.
ஏழு பிள்ளை நீ பெற்றாலும் அம்மா
ஆ.
ஆறு மருமகள் தேடிருந்தால் இந்த சபையோர்க்கு சபையோர் கூடி நின்றாலும் என் மருமகன் வந்தாலும்
ஆ. ஆமா. ஆமா.
எந்த நிலை என்று பார்த்தாலும் மக்களுக்கு கண்ணீர் நீர் ஓடுமடா.
ஆ. ஆமா.
என் கூட்டம் வந்தா நின்னா கரையாக போட்டு நின்றா காணம் வரியுதே நீராய் வடியுதே கம்பளத்தில் ஆடும் மக்கள் குணமும் தேருதே அம்மா குணமும் தேருதே. வேற பேத்திமா
ஆமா.
கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தியரும் அம்மா மக்கள் கூடி இன்று தான் அழைக்குதம்மா.
ஆமா. ஆமா.
பாட்டி என்று தான் அழைக்கும் பேத்தி, பாட்டி என்று கேட்கும் அழைக்கும் பேத்தி, மரண காலம் நின்றது, மரண காலம் நின்றது கூடி.
ஆ. பாட்டி என்றும் அன்று அழைக்கும் பேத்தி, பாட்டி என்றும் அன்று அழைக்கும் பேத்தி, பாருலகம் என்று போற்றும் பேத்தி, அந்த பாருலகம் என்று போற்றும் பாட்டி.
அம்மா ஓவிய படத்தில் அம்மா
ஆமா.
ஒய்யாரமாய் நீ நின்று பிள்ளைகளை வாழ்த்தி வரம வரமளிப்பாய் தாயே நீ அம்மா.
ஆ. ஆ.